மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. மோடி பின்னடைவை சந்தித்திருக்கிறார். பிரேக்கிங் நியூஸ், மோடி பின்னடைவை சந்தித்திருக்கிறார். சார் தெளிவா சொல்லுங்க சார், பாஜகவா மோடியா சார்? நீங்க கேட்கறது எனக்கு புரியுதுங்க. இந்திய பிரதமர் நரேந்திர தாமோதர தாஸ் வாரணாசி தொகுதியில் உத்தரப்பிரதேசத்தில் அவர் போட்டியிட்ட தொகுதியில் அவர் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். மூன்று சுற்று வாக்குகளின் அடிப்படையில் என்று வரக்கூடிய செய்திகள் பாரதிய ஜனதா கட்சியினருக்கு பேரிடியாக இறங்கி இருக்கிறது, பெரும் அதிர்ச்சியை தந்திருக்கிறது. இந்த முடிவுகள் ஒருவேளை மாறலாம், தெரியல. இப்ப இதுவரைக்கும் வந்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்டை வச்சு நம்ம பேசிட்டு இருக்கோம். நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது மணி பத்து, இப்ப நான் ரெக்கார்ட் பண்ணும்போது மணி பத்து. இந்த பத்து மணி நிலவரப்படியிலான செய்திகள் நான் உங்களுக்கு தந்துகிட்டு இருக்கிறேன். இந்த நிலவரப்படி ஒரு கடும் போட்டி இந்தியா கூட்டணிக்கும் பாஜகவிற்கும் இருக்கிறது அப்படிங்கிறது யதார்த்தம். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்குமா? வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. இந்த நிமிடம் வரைக்கும் ஃபேக்டை உள்ளதை உள்ளபடி சொல்லணும், உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொன்னா ஒரு இழுபறியான சூழல் நிலவுகிறது அப்படிங்கிறதா உண்மை. பாஜக ஆட்சி அமைக்கும் என்றும் சொல்வதும் தவறு, இந்தியா கூட்டணி உறுதியாக ஆட்சி அமைக்கிறது என்று சொன்னாலும் அது வந்து அதீத நம்பிக்கையின் வெளிப்பாடாக இருக்கும். ஆனால் ஒன்று உண்மை, நீங்க அதை புரிஞ்சுக்கணும். இந்த கருத்து கணிப்பு வெளியிட்ட அத்தனை ஊடகங்களையும் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். என்ன சொன்னானுங்க எல்லாரும் கருத்து கணிப்பும்? ஃபுல் ஸ்வீப் பாஜக இருக்கு, முந்நூறு முன்னூத்தி பத்து நானூறு அடிச்சு விட்டான் வச்சுக்கோ. இந்த அந்த அந்த தெலுங்கலத்தை ஒரு படத்துல கவுண்டமணி பிடிச்சிட்டு வருவாரு, அதோட பல்லு ஒரு கோடிப்பு, இது இப்படி போம்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து கருத்து கணிப்பு சொன்னீங்க. ஆனால் கருத்து கணிப்புகளை பொய்யாக்கி இருக்கிறது மக்களின் தீர்ப்பு அப்படிங்கிறதா இந்த தேர்தலுடைய முடிவு. மிக குறிப்பாக சில மாநிலங்களை நம்ம பார்க்கணுங்க. நான் ஸ்டேட் வைஸாக உங்களுக்கு ரிப்போர்ட் சொல்றேன். இப்போ வந்திருக்கக்கூடிய நிலவரம் எப்படி பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் இருநூத்தி நாற்பது இடங்களில் முன்னிலை பெறுகிறது, பாரதிய ஜனதா கட்சி இருநூற்றி இருபது இடங்களில் முன்னிலை பெறுகிறது. சில தொலைக்காட்சிகளில் பாஜக கொஞ்சம் கூடுதலான லீடிங் வந்து வந்திருக்கிறதா சொல்றாங்க. ஆனால் எப்படி பார்த்தாலும் எந்த தொலைக்காட்சியும் பாஜகவிற்கும் காங்கிரசுக்குமான வேறுபாடு இருக்குல்ல, that means India கூட்டணிக்கும் பாஜக கூட்டணிக்குமான வேறுபாடு அப்படிங்கிறது இருபது முதல் முப்பது தொகுதி தான். ஸோ ஒரு கடும் போட்டி நிலவுகிறது அப்படிங்கிறது உண்மை. இப்போ இது எங்கெல்லாம் நிலவுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். உத்தரப்பிரதேசத்தில் இந்த முறை பாஜக மண்ணை கவி இருக்கிறது. மண்ணை கவி இருக்கிறது மீன்ஸ் போன முறையெல்லாம் உத்தரப்பிரதேசத்தில் ஃபுல் ஸ்வீப்பு, அவங்க வந்து அறுபத்தி மூணு சீட் எழுபது சீட்லாம் ஜெயிச்சிருக்கிறாங்க இதுக்கு முன்னாடிலாம். ஆனால் இந்த முறை உத்தரப்பிரதேசத்தில் மொத்தம் எண்பது தொகுதி, நாற்பது தொகுதிகளில் யார் லீடிங்ல இருக்கா? இந்தியா கூட்டணி லீடிங்கில் இருக்கிறது, முன்னிலையில் இருக்கிறது நாற்பது தொகுதியில். போன முறையே இதே மாதிரி ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருந்தா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே மோடியை வீட்டுக்கு அனுப்பியிருக்கலாம். காரணம், எழுபத்தி ஆறு தொகுதிகளில் நான் தொடர்ந்து நான் தான் அதை வலியுறுத்திட்டு வர்றேன். எழுபத்தி ஆறு தொகுதிகளில் வெறும் நூறு ஓட்டு, ஆயிரம் ஓட்டு, ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு வித்தியாசத்தெல்லாம் போன முறையே யார் ஜெயிச்சா? பாஜக வெற்றி பெற்றிருந்தது. இந்த முறை வலுவான கூட்டணி அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். அதே மாதிரி தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டிருக்கின்றன.
உத்தரப்பிரதேசத்தில் நாற்பது நாற்பது அப்படிங்கிற இடத்துல கடுமையான போட்டி இருக்கிறது. மகாராஷ்டிரா மிக குறிப்பாக நான் சொன்னேன், தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். என்ன சொன்னோம் அப்படின்னா, மகாராஷ்டிராவில் நீங்கள் வந்து சிவசேனாவை துண்டாடினீங்க, தாக்கரே கட்சியை உடைச்சிங்க, துரோகம் பண்ணீங்க, மக்கள் மன்னிக்க மாட்டார்கள், மராட்டிய மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் அப்படின்னு சொன்னோம். நீங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்ததுனால ஒட்டச்சு நீங்கள் என்ன செஞ்சீங்க, ஒரு பிரிவை பிரித்து மகாராஷ்டிராவில் ஆடினீங்க. நீங்கள் மகாராஷ்டிராவில் என்ன முடிவு வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, பாஜக பதினெட்டு இடங்களில் முன்னிலை, ஆனால் காங்கிரஸ் இந்தியா கூட்டணி இருபத்தி ஐந்து இடங்களில் முன்னிலை அப்படிங்கிற செய்தி மகாராஷ்டிராவிலிருந்து வந்திருக்குது. இது ரொம்ப முக்கியமான செய்தி. அதே மாதிரி ராஜஸ்தானில் போன முறை ஃபுல் ஸ்வீப்பு போன நாடாளுமன்ற தேர்தலில், இந்த முறை பனிரெண்டு பனிரெண்டு டஃப் ஃபைட்டு, பன்னெண்டு இடங்கள் காங்கிரஸ் முன்னிலை, பனிரெண்டு இடங்கள் பாஜக முன்னிலை அப்படிங்கிற செய்தி வருகிறது. இதெல்லாம் எதை உணர்த்துகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜக வந்து வீழ்த்தவே முடியாத சக்தி அப்படின்லாம் சொன்னாங்க இல்லையா, அப்படி ஒன்று இல்லை. கேரளாவை பொறுத்தளவுல பாஜக ஒரு இடத்தில் கூட முன்னிலை பெறவில்லை அப்படிங்கிற செய்தி தான் காலை முதல் வந்து கொண்டிருந்தது. இப்ப சில நிமிடங்களுக்கு முன்பு, நான் இப்ப பேசுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு ஒரு தொகுதியில் முன்னிலை அப்படிங்கிற செய்தி வருகிறது. கேரளாவை பொறுத்தளவுல காங்கிரஸ் பதினேழு இடங்களில் முன்னிலை, மொத்தம் இருபது தொகுதி கேரளால, காங்கிரஸ் பதினேழு இடங்கள்ல, இடது முன்னணி இரண்டு இடங்கள்ல. இந்த இடது முன்னணி வெற்றி பெற்றாலுமே தேர்தலுக்கு பிறகு அவங்க யாரை தான் ஆதரிக்க போறாங்க, இந்தியா கூட்டணியை தான் ஆதரிக்க போறாங்க. அப்படி பாத்தீங்கன்னா பத்தொன்பது இடங்கள் கேரளாவிலிருந்து இருபதுக்கு பத்தொன்பது யாருக்கு வந்துருது, இந்தியா கூட்டணிக்கு வந்து விடுகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்தளவுல திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி புதுவையோடு சேர்த்து நாற்பது தொகுதிகள், இந்த நாற்பது தொகுதிகளை நாற்பதுக்கு முப்பத்தி ஏழு இடங்களில் திமுக கூட்டணி இந்தியா கூட்டணி முன்னிலை பெறுகிறது. அதுல வந்து திமுக இருபது இடங்களில் முன்னிலை பெறுகிறது, காங்கிரஸ் பத்து இடங்களில் போட்டியிட்டது, ஒன்பது இடங்களில் வந்து காங்கிரஸ் வந்து முன்னிலை பெறுகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டு இடங்களில் போட்டியிட்டு இரண்டு இடங்களிலும் சிதம்பரம் தொகுதியில முனைவர் தொல் திருமா அவர்கள் முன்னிலை பெறுகிறார். அதே மாதிரி இடதுசாரிகள் சிபிஐ இரண்டு இடங்களிலும் சிபிஎம் இரண்டு இடங்களிலும் போட்டியிட்டார்கள். இருவருமே இரண்டு கட்சிகளுமே போட்டியிட்ட நான்கு இடங்களிலும் வந்து அவங்க முன்னிலை பெறுகிறார்கள். ராமநாதபுரத்தில் பலரும் வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து முன்னிலை பெறுவார், வெற்றி பெறுவார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ்க்கு பின்னடைவு. இதை விட முக்கிய செய்தி நான் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நிமிடம் சார், அதை சொல்லுங்க சார், அதான சார் முக்கியம் அப்படின்னு நீங்களாம் ஆவலோடு காத்திருப்பீர்கள் என்று தெரியும். கோயமுத்தூரில் அண்ணாமலை பின்னடைவு, அதே மாதிரி எல் முருகன் நீலகிரியில் பின்னடைவு, டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் தென் சென்னையில் பின்னடைவு. இதெல்லாம் இந்த நிமிட செய்திகள். இது இன்னும் வந்து நீளக்கூடும். பெரிய மார்ஜின் இருந்தால் மட்டும்தான் மாற்றம் இருக்குங்க. பெரிய மார்ஜின் இல்லாத பட்சத்தில் இதில் எதுவும் மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. இப்போ நம்ம முதல்ல இருந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டு வந்தோம். நான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் கூட காட்டுறேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் வந்து மோடியை கைவிட்டுடுச்சு அப்படிங்கிற ஒரு செய்தியை நான் வந்து சொன்னேன். ஆர்எஸ்எஸ் வந்து மோடியை கைவிட்ட காரணத்தினால் மோடிக்கு ஒரு பெருத்த சிக்கல் ஏற்படக்கூடும் அப்படின்னு சொன்னேன். வாரணாசியில் மோடி பின்னடைவு என்ற செய்தி வருகின்ற பொழுது நான் இது வந்து மே மாதம், என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் மே ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு தேதி நினைக்கிறேன், இருபத்தி ரெண்டோ இருபது தேதியில் வந்து அந்த செய்தியை நம்ம வந்து பதிவு பண்ணோம் Tamil Kelvi. நான் அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை கூட உங்களுக்கு டேட்டோட காட்டுறேன், நீங்கள் பாருங்கள்.
ஆர்எஸ்எஸ் வந்து மோடியை கைவிட்டுடுச்சு அப்படின்னு சொன்னேன். இந்த முடிவுகள் கிட்டத்தட்ட அப்படித்தான் வருகிறது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் இந்த முறை மோடிக்கு ஆதரவாக எங்கேயுமே களமிறங்கவில்லை. ஜேபி நட்டா ஒரு வார்த்தை சொன்னார், உங்களுக்கு தெரியும், ஆர்எஸ்எஸ் நம்பி நாங்கள் இல்லை அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சொன்னார். ஸோ ஆர்எஸ்எஸ் தொண்டர்களும் வேலை செய்யவில்லை ஒன்று. இன்னொன்று, வட மாநிலங்களில் நிலவிய கடுமையான வேலை வாய்ப்பின்மை, அங்கே வந்து விலைவாசி உயர்வு, இதெல்லாம் வட மாநிலத்திலேயே ஒரு பெருத்த பின்னடைவை பாஜகவிற்கு கொடுக்கும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வந்தோம். அதனால தான் அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென் மாநிலங்களில் கான்சென்ட்ரேட் பண்ணாங்க. தென் மாநிலங்களில் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணது ஓரளவுக்கு அவர்களுக்கு கை கொடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பாஜகவிற்கு கை கொடுத்திருக்கிறது. எங்கெல்லாம் கை கொடுத்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகாவில் வந்து அவங்களுக்கு ஓரளவு கை கொடுத்திருக்கிறது. அது மாதிரி வெஸ்ட் பெங்காலில் ஒரு சிக்கல் இருக்கும்னு எல்லாருமே சொன்னோம். அதே மாதிரி வெஸ்ட் பெங்காலில் வந்து பாஜக கொஞ்சம் லீடிங்கில் போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ அங்கேயும் வந்து பதிமூன்று பதினான்கு இடங்களில் வந்து பாஜக வெஸ்ட் பெங்காலில் லீடிங் போகிறாங்க. டெல்லியை பொறுத்தளவில் வந்து பாஜக லீட் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே வந்து ஆம் ஆத்மி வந்து ஒரு பெருத்த பின்னடைவை சந்தித்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு அதிர்ச்சிக்குரிய செய்தி. இந்த மாதிரி அவங்க எதிர்பார்க்காத, அதாவது அவங்க பெரிதும் எதிர்பார்த்த ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் அவர்களுக்கு பின்னடைவு. அவங்க வந்து அந்த பின்னடைவு ஏற்படும் என்று தெரிந்து அவர்கள் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணது சவுத் இந்தியாவில். சவுத் இந்தியாவில் ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து அது கை கொடுத்திருக்கிறது. ஆனால் இப்போ நீங்கள் திருப்பி என்ன நினைக்கணும்னா, இந்த இந்த எட்ஜு கூட பாஜகவிற்கு எப்படி வந்திருக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் ரொம்ப முக்கியம். அதை தான் மறந்துடவே கூடாது. தேர்தல் ஆணையர்களை கையில் வைத்து, தேர்தல் ஆணையர்களை தங்கள் விருப்பத்திற்கு நியமித்து, எதிர்கட்சியினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கை முற்றிலும் முடக்கி காங்கிரஸ் செலவே பண்ண முடியாத சூழலை ஏற்படுத்தி, அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்து, ஹேமந்த் சோரனை கைது செய்து, தேர்தல் ஆணையர்களை வந்து தங்கள் விருப்பத்திற்கு நியமனம் செய்து, விவிபேட்டை வந்து நாங்கள் என்ன மாட்டோம்னு சொல்லி, செவன்டீன் சி ஃபார்மை வந்து நாங்கள் வந்து பதிவேற்ற மாட்டோம், மண் இது வாரியா என்ன ஒவ்வொரு பூத் வாரியாக செவன்டீன் சி ஃபார்மை வந்து நாங்கள் வந்து மக்களுக்கு தரமாட்டோம் என்று சொல்லி இவ்வளவும் செஞ்சு எதிர்கட்சிகளை முடக்கி தேர்தல் ஆணையத்தை கையில் எடுத்து எல்லாம் செஞ்சு தான் அவங்களால என்ன செய்ய முடியுது, இந்த போட்டியையே கொடுக்க முடிகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதுவும் இல்லைன்னா பாஜக இன்னும் கீழே போயிருக்கும் அப்படிங்கிறது உறுதி திண்ணம். இப்போ இதுலேருந்து என்ன கற்றுக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நிறைய கேள்வி இருக்குது. வேற சில தொகுதிகளுடைய நிலவரத்தையும் நம்ம பார்த்துட்டு நம்ம வந்துடுவோம். தமிழ்நாட்டை பொறுத்தளவு வந்து விருதுநகர்ல விஜயபிரபாகரன் முன்னிலை பெறுகிறார் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. விஜயகாந்த் அவருடைய மகன், அது வந்து ஒரு விதத்தில் திரு விஜயகாந்த் அவர்கள் சமீபத்தில் மரணம் அடைந்தார். அவர் மீது கொண்ட அன்பு அந்த தொகுதியில் நிறைய பேருக்கு இருக்கலாம். அவர் விருதுநகர் தொகுதியில் வந்து விஜயகாந்தை நேசிக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அது ஒரு விதத்தில் வந்து அதிமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி அந்த ஒரு இடம் தான் முன்னிலை பெறுகிறார்கள். வேற எங்கேயும் அவங்களால முன்னிலை பெற முடியல அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜக கூட்டணி எங்கேயுமே முன்னிலை பெறவில்லை, அதையும் நம்ம வந்து பார்க்க முடிகிறது. ஸோ அதிமுக ஒரு இடத்துல வந்து அவங்களால வந்து கொஞ்சம் முன்னாடி வர்றாங்க. பாஜக கூட்டணியில் வந்து அன்புமணி ராமதாஸ் அவருடைய இணையர் திருமிகு சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தர்மபுரி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிட்டார். அவர் வந்து அங்கே முன்னிலை பெற்று வருகிறார் தர்மபுரி. அதுவும் பலரும் எதிர்பார்த்த ஒன்றுதான். தர்மபுரியில் வந்து நம்முடைய சௌமியா சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முன்னிலை பெறக்கூடும் அப்படிங்கிறது எல்லோரும் எதிர்பார்த்த ஒன்று. கரூரில் ஜோதிமணி முன்னிலை அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி வந்து மயிலாடுதுறையில் வந்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் சுதா, செல்வி சுதா அவர்கள் முன்னிலை அப்படிங்கிறத பார்க்குறோம். நீங்கள் எல் முருகன் பின்னடைவு அப்படிங்கிறத பார்க்குறோம். நீலகிரி தொகுதியில் சில முக்கிய ஸ்டார் கேண்டிடேட்ஸ் என்று சொல்லக்கூடிய பல தொகுதியில், அது மாதிரி டிடிவி தினகரன் வந்து தேனி தொகுதியில் பின்னடைவு, அங்கே வந்து தங்க தமிழ்ச்செல்வன் வந்து முன்னிலை பெறுகிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். பஞ்சாபை பொறுத்தளவில் பஞ்சாப்ல வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து அகைன் சில இடங்களில் வந்து ஆம் ஆத்மி காங்கிரஸும் கூட்டணி வைக்காமல் போட்டியிட்டார்கள். அந்த அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம எதிர்பாராத சில திருப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் வந்து லீடிங் வந்திருக்கிறாங்க. காங்கிரஸ் ஐந்து இடங்களிலும் ஆம் ஆத்மி மூன்று இடங்களிலும் வந்து வந்திருக்கிறாங்க. பஞ்சாப்ல மொத்தம் பதிமூன்று நாடாளுமன்ற தொகுதிகள். அந்த பதிமூன்று தொகுதிகளை பார்த்தீங்கன்னா பதினோரு தொகுதிகளுக்கான முன்னிலை நிலவரம் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதுல வந்து அஞ்சு இடங்கள்ல காங்கிரஸ், மூன்று இடங்கள்ல ஆம் ஆத்மி, அப்ப எட்டு. அப்ப மீதி மூணு பாஜக, மீதி மூணு பாஜக இல்ல, மற்ற கட்சிகள் வந்து மூணு இடங்கள்ல வந்திருக்கிறாங்க. பஞ்சாப்ல பாஜகவிற்கு பெரிய அளவுல வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, மகிழ்ச்சிக்குரிய செய்தி அப்படின்னு வச்சுக்கலாம். பீகார்ல ஒரு பெரிய பீகார் வந்து நம்ம எதிர்பார்த்தோம், பீகார் வந்து கை கொடுத்துருந்துச்சுன்னா பீகாரினுடைய முடிவுகளும் இந்த தேர்தலை பொறுத்தவரை பீகாரினுடைய முடிவுகளும் வெஸ்ட் பெங்கால் முடிவுகளும் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி ஈவன் கர்நாடகா கூட எடுத்துக்கலாம். நீங்க பீகாரினுடைய முடிவுகள் பார்த்தீங்கன்னா பீகார்ல பாஜக இருபத்தி மூன்று தொகுதிகளில் முன்னிலை பெற்று வருகிறது. பீகார்ல வந்து இந்தியா கூட்டணி வந்து ஐந்து இடங்களில் முன்னிலை பெற்று வருகிறது. இது ஒரு பெரிய சிக்கல் தான். பீகார்ல இன்னும் கூடுதலாக ஒரு ஐந்து முதல் பத்து இடங்கள் வந்து இந்தியா கூட்டணிக்கு வரும்னு எதிர்பார்த்தோம். அதுல வந்து நிதிஷ்குமார் செய்த துரோகம், வரலாற்று துரோகம். நிதிஷ்குமார் வந்து நம்மளை முதுகுல குத்துனாரு. அவர் வந்து கடைசி நேரத்தில் வந்து பாஜக அணிக்கு தாவியது அப்படிங்கிறது அங்கே ஒரு பெரிய வரலாற்று துரோகத்தை நிதிஷ்குமார் செய்தார். வரலாறு அவரை ஒருபோது மன்னிக்காது. நிதிஷ்குமார் ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி கையில இருந்திருந்தார் அப்படின்னு சொன்னாங்கன்னா இன்னைக்கு பீகார்ல கூடுதலாக நம்ம ஐந்து முதல் பத்து இடங்களை வந்திருக்கலாம் இந்தியா கூட்டணி. அப்படி வந்திருக்கிற பட்சத்தில் முடிவுகள் இன்னும் வேறு மாதிரியாக இருந்திருக்க கூடும். குஜராத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குஜராத்ல ஃபுல் ஸ்வீப் வருவாங்க பாஜக எப்பொழுதும். ஆனால் இந்த முறை குஜராத்தில் ஐந்து இடங்களில் காங்கிரஸ் முன்னிலை அப்படிங்கிற செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. ஸோ இது ஒரு பெரிய நல்ல முன்னேற்றம் தான். ஐந்து இடங்களில் பாஜக வந்து பின்னடைவை சந்தித்திருக்கிறது, ஐந்து இடங்களில் காங்கிரஸ் முன்னிலை பெறுகிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தி. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான்ல வந்து இந்தியா கூட்டணி ஒரு பெரிய நல்ல எட்ஜுக்கு வந்தாங்க. அந்த அளவுக்கு மத்திய பிரதேசத்தில் வர முடியல, அது ஒரு சின்ன பின்னடைவு. மத்திய பிரதேசத்தில் இந்தியா கூட்டணிக்கு, காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணிக்கு மூன்று இடங்கள் முன்னிலை அப்படின்னு வருகிறது. இதுல ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க, கர்நாடகாவில் வந்து இந்த எக்ஸிட் போல் முடிவுகளாக இருக்கட்டும் அல்லது வந்து தேர்தலுக்கு முந்தைய பிந்தைய கருத்து கணிப்புகள் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா கர்நாடகாலாம் வாரி கொடுத்தாங்க. யாருக்கு? பாஜகவிற்கு. ஃபுல்லா பாஜக தாங்க வச்சுக்கிடுங்க, இருபத்தெட்டு தொகுதியும் பாஜகவுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி இருபத்தெட்டு தொகுதியில இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு அப்படிலாம் கொடுத்தான். ஆனால் கர்நாடகாவில் பத்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பத்து பத்துலேருந்து பன்னெண்டு தொகுதிகளில் வந்து காங்கிரஸ் முன்னிலை பெற்று வருகிறது. கர்நாடக தேர்தலை பொறுத்தவரை அசம்பிளி எலெக்ஷன்லேயே, சட்டமன்ற தேர்தலிலே இதே மாதிரி தான் கருத்து கணிப்பு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா பாஜக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி அமைத்தது அப்படிங்கிறது நமக்கு நினைவு இருக்கும். அந்த மாதிரியே கருத்து கணிப்பு முடிவுகளுக்கு முரணாகவே கர்நாடகாவில் வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதும் மகிழ்ச்சியான செய்தி. யார் சார் ஆட்சி அமைப்பா அதை சொல்லுங்க சார் அப்படின்னா இந்த நிமிடம் ஆசா என்ன சொல்றது, இந்த இந்த தேர்தல் வந்து வந்திருக்கக்கூடிய முடிவுகள் வெளியாக கொண்டிருக்கக்கூடிய இந்த நிமிடத்தின் அடிப்படையில் நான் மட்டும் இல்லை யாராலையும் உறுதியாக சொல்ல முடியாது. பாஜக தான் ஆட்சி அமைக்கும்னு உறுதியாக சொல்ல முடியாது, காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி தான் உறுதியாக ஆட்சி அமைக்கும் என்று சொல்ல முடியாது. அந்த மாதிரியான ஒரு டஃப் ஃபைட் இந்த நிமிடம் வரை போயிட்டு இருக்குது. ஒரு மூன்று மணியை கூட தாண்டலாம் அப்படின்னு நினைக்கிறேன் முடிவுகள் முற்றிலும் வெளியாவதற்கு. அப்போதான் நமக்கு தெரியும். ஒருவேளை மோடி வந்து திடீரென்று மீண்டும் முன்னிலை பெறக்கூடும், அதையும் நம்ம வந்து பொறுமையாக பார்க்கலாம். ஸோ இது ஒவ்வொரு ஸ்டேட் வைஸாக பார்க்கின்ற பொழுது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல்கள் அப்படிங்கிறது நம்பிக்கை ஊட்டக்கூடியதாக இருக்கிறது. கடைசியாக வந்திருக்கக்கூடிய, நான் பேச ஆரம்பித்து ஒரு ஐந்து நிமிடத்தில் கூட சில மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. அந்த மாற்றங்களை நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி அப்படிங்கிறது இரநூத்தி அறுபது இடங்களில், அதாவது இரநூத்தி எழுபத்தி இரண்டு இடங்கள் யாருக்கு தேவை? ஆட்சி அமைப்பதற்கு இரநூத்தி எழுபத்தி இரண்டு இரண்டு இடங்கள் தேவை. பாஜக இரநூத்தி அறுபது இடங்களில் முன்னிலை பெறுகிறது, காங்கிரஸ் இரநூத்தி முப்பது இடங்களில் முன்னிலை பெறுகிறது. ஒரு நாற்பது இடங்கள் வந்து காங்கிரஸுக்கு இந்தியா கூட்டணிக்கு ஆட்சி அமைப்பதற்கு குறைகிறது. இந்த நாற்பது இடங்கள் அப்படிங்கிறது அடுத்தடுத்த நிமிடங்களில் ஏதாவது வந்து ஏறி இறங்குமா, அல்லது நான் தொடர்ச்சியாக ஒரு கருத்தை சொல்லிட்டு வரேன் அந்த மாதிரி தேர்தல் முடிவுகள் இருக்கக்கூடுமா? அந்த மாதிரி அப்படின்னா தனி பெரும் கட்சியாக பாஜக உருவெடுக்கும். தனித்த பெரும்பான்மை இருநூத்தி எழுபத்தி இரண்டு என்பது பாஜக கூட்டணிக்கு ஒருவேளை கிடைக்கலாம், ஆனால் பாஜகவிற்கே தனித்த பெரும்பான்மையான இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கிடைக்குமா அப்படின்னு நான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன். ஒருவேளை அதை நோக்கி தேர்தல் முடிவுகள் மாறுகிறதா, அல்லது இவ்வளவையும் கையில் வைத்திருக்கக்கூடிய பாஜக எல்லாத்தையும் சரி கட்டி முடிவுகள் வெளியாகின்ற பொழுது இன்னும் இரநூத்தி அறுபதுன்னா இன்னும் எவ்வளோ தேவை, ஒரு பன்னெண்டு இருபது சீட்டு தான் தேவை. ஸோ அதை வந்து அவங்க பெறுவதில் ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. அதை நோக்கி தேர்தல் முடிவுகளை நகர்த்துவார்களா அப்படிங்கிற கேள்வி எழுகிறது. ஒருவேளை மோடி பின்னடைவு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இது அப்படியே எக்ஸ்டர்ன் ஆகி ஒருவேளை பாஜக ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்து ஆனால் மோடி தோல்வியடைந்தார்னா அது என்னவா இருக்கும்? அந்த இந்த அரசு மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள், மோடியின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள் என்ற தார்மீக பொறுப்பை ஏற்று அவர் பதவி விலகி வந்து பாஜக ஆட்சி அமைக்க உரிமை கோரக்கூடாது என்ற இடத்திற்கு பாஜக நகருமா, அல்லது மக்கள் தீர்ப்பு தனக்கு எதிராக இருந்தாலும் தான் தோல்வியே ஒருவேளை அடைந்தாலும், இந்த நிமிஷம் வரைக்கும் தோல்வி இல்லை, பின்னடைவு, ஒருவேளை முடிவுகள் மாறலாம். ஒருவேளை மோடி தோல்வி அடைந்து பாஜக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டால் புறவாசல் வழியாக ராஜ்யசபா வழியாக அவர் பிரதமராவாரா, அல்லது ஆர் எஸ் எஸ் நிதின் கட்கரி போன்றவரை பிரதமராக்குமா உள்ளிட்ட பல கேள்விகளுக்கு அடுத்த சில மணி நேரங்களில் விடை கிடைத்துவிடும். தொடர்ந்து தமிழ் கேள்வியோடு இணைந்திருங்கள். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். அடுத்தடுத்த நிமிடங்களில் வெளியாகக்கூடிய முடிவுகளோடு நான் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.